மாமன்னன் தந்திவர்மன் ஒரு வீரம் செறிந்த பல்லவ பேரரசின் கதை. ஒரு காலத்தில் தென்னிந்தியாவின் மாபெரும் பேரரசுகளில் ஒன்றாகத் திகழ்ந்த பல்லவ சாம்ராஜ்யம் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கியது. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பல்லவர்கள் கலை, இலக்கியம், கட்டிடக்கலை என பல துறைகளிலும் தங்களின் முத்திரையை பதித்தனர். கிபி எழுநூற்று தொன்னூற்று ஐந்து முதல் எண்ணூற்று நாற்பத்தாறு வரையிலான காலகட்டத்தில் அத்தகைய பெருமைமிக்க பல்லவ வம்சத்தின் அரியணையில் அமர்ந்தவர் தந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மனின் மகனான தந்திவர்மனின் ஆட்சி பல்லவ பேரரசுக்கு பல சவால்களையும் வெற்றிகளையும் ஒரு சேரக் கண்ட ஒரு நீண்ட காலமாகும். தந்திவர்மனின் குடும்ப பின்னணி, ராஷ்டிரகூட உறவு. தந்திவர்மன் பல்லவ மன்னன் பல்லவமல்லன் எனப்படும் இரண்டாம் நந்திவர்மனுக்கும் ராஷ்டிரகூட இளவரசி ரேவாவிற்கும் மகனாக பிறந்தான். இந்த ராஷ்டிரகூட தொடர்பு பல்லவ வரலாற்றில் முக்கியமான ஒரு அத்தியாயமாக அமைந்தது. தந்திவர்மனின் தாய்வழி தாத்தாவான தந்திதர்க்கன் ராஷ்டிரகூட பேரரசின் ஒரு பகுதியைச் சேர்ந்தவராக இருந்த போதிலும் பல்லவர்களுக்கும் ராஷ்டிரகூடர்களுக்கும் இடையே அவ்வப்போது மோதல்கள் ஏற்பட்டன. பிற்காலத்தில் ராஷ்டிரகூட மன்னர்களான துருவன் மற்றும் மூன்றாம் கோவிந்தன் ஆகியோர் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்ததும் உண்டு. இந்த உறவு முறைகள் தந்திவர்மனின் அரசியல் நகர்வுகளிலும் போர்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தின. தந்திவர்மனின் மனைவி அக்களனிமதி ஆவார். இவர் கடம்ப அரசர் குலத்தைச் சேர்ந்தவர். இவர்களுக்கு பிறந்த மகன்தான் பிற்காலத்தில் பல்லவ பேரரசை ஆட்சி செய்து புகழ்பெற்ற மூன்றாம் நந்திவர்மன் ஆவார். இந்த திருமண உறவு பிற்காலத்தில் தந்திவர்மனுக்கு ஏற்பட்ட நெருக்கடியான சூழல்களில் கடம்பர்களின் ஆதரவை பெற உதவியது. அரியணை ஏற்றமும் சவால்களும். தந்திவர்மன் அரியணை ஏறிய போது பல்லவ பேரரசு ஏற்கனவே சில சவால்களை எதிர்கொண்டிருந்தது. தெற்கே பாண்டியர்களின் ஆதிக்கம் பெருகி வந்தது. தந்திவர்மனின் நீண்ட ஆட்சிக் காலமான கிபி எழுநூற்று தொன்னூற்று ஐந்து முதல் எண்ணூற்று நாற்பத்தாறு வரையிலான ஐம்பத்தியொரு ஆண்டுகளில் பல்லவர்களின் செல்வாக்கு மெதுவாக குறையத் தொடங்கியது. குறிப்பாக பாண்டியர்களின் படையெடுப்புகள் பல்லவ பகுதிகளை காஞ்சிபுரத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சுருக்கின. கிபி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டில் ராஷ்டிரகூட பேரரசர் மூன்றாம் கோவிந்தன் தந்திவர்மனை தோற்கடித்து காஞ்சிபுரத்திற்குள் நுழைந்தார். இந்த தோல்வி தந்திவர்மனுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக அமைந்தது. ராஷ்டிரகூடர்களின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு தந்திவர்மன் கப்பம் செலுத்த நேரிட்டது.
மேலும் தெலுங்கு சோழ மன்னன் ஸ்ரீகாந்தன் தொண்டை மண்டலத்தை கைப்பற்றி பல்லவர்களின் இளைய கிளையைச் சேர்ந்த அபிமானசித்தி என்பவரை அதன் ஆட்சியாளராக நியமித்தான். இதனால் தந்திவர்மன் கடம்ப நாட்டில் தஞ்சம் புகுந்தான். வீரம் செறிந்த போர்களும் மீட்சியும். இந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் தந்திவர்மன் மனம் தளரவில்லை. அவரது ஆட்சிக் காலத்தின் இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை, அதாவது கிபி எண்ணூற்று பதினெட்டு முதல் எண்ணூற்று நாற்பத்தைந்து வரை தந்திவர்மனின் கல்வெட்டுகள் எதுவும் கிடைக்கப் பெறவில்லை. இது தெலுங்கு சோழர்களின் ஆதிக்கத்தினால் ஏற்பட்ட ஒரு இடைக்காலத்தை குறிக்கிறது. ஆனால் தனது நாற்பத்தி ஒன்பதாம் ஆட்சியாண்டில் அவரது முடிக்குரிய இளவரசனான மூன்றாம் நந்திவர்மனின் உதவியுடன் இழந்த தனது பகுதிகளை மீண்டும் பெற்றான். எனினும் பல்லவ நாட்டின் தெற்கு பகுதிகள் தொடர்ந்து பாண்டியர்களின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தன. இந்த காலகட்டத்தில் நடந்த முக்கிய போர்களில் வேலூர் பாளையச் செப்பேடுகள் மூன்றாம் நந்திவர்மன் பல போர்களில் வெற்றி பெற்றதை குறிக்கின்றன. இவற்றுள் தந்திவர்மனின் ஆட்சிக் காலத்தில் நடந்த போர்களும் அடங்கும். இருப்பினும் தந்திவர்மன் நேரடியாக போர்க்களத்தில் நிகழ்த்திய குறிப்பிட்ட வீர சாகசங்கள் குறித்து விரிவான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. அவருடைய ஆட்சி பேரரசின் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்துவதில் பெரும் போராட்டமாகவே அமைந்தது. மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் நிர்வாகம். தந்திவர்மனின் ஆட்சிக் காலம் போர்களால் சூழப்பட்டிருந்தாலும் மக்கள் நலத்திட்டங்களிலும் அவர் கவனம் செலுத்தினார். அதற்கான விரிவான புள்ளி விவரங்கள் குறைவாக இருந்தாலும் கிடைத்த சில தகவல்கள் அவரது நிர்வாகத் திறமையை பறைசாற்றுகின்றன. திருவெள்ளறையில் உள்ள ஸ்வஸ்திக் கிணறு கிபி எண்ணூறாம் ஆண்டு தந்திவர்மனின் ஆட்சிக் காலத்தில் அவரது தளபதிகளில் ஒருவரான கம்பன் அரையன் என்பவரால் கட்டப்பட்ட ஒரு முக்கிய கட்டுமானமாகும். முழுவதும் கற்களால் கட்டப்பட்டு மங்களகரமான ஸ்வஸ்திக் வடிவில் அமைந்த இந்த படிக்கிணறு பல்லவர்களின் நீர்வள மேலாண்மையிலும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் அவர்கள் கொண்டிருந்த ஈடுபாட்டிற்கு சிறந்த சான்றாகும். கோடை காலத்திலும் நீர் எடுக்க வசதியாக படிகள் கொண்ட இதன் பிரம்மாண்டம் தந்திவர்மனின் பட்டப்பெயர்களில் ஒன்றான மாற்பிடுகு என்ற பெயருடன் தொடர்புடைய மாற்பிடுகு பெருங்கிணறு என அறியப்பட்டது. வறண்ட காலங்களிலும் மக்களுக்கு குடிநீரையும் விவசாயத்திற்கு பாசன நீரையும் வழங்கி அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு இது அத்தியாவசியமாக இருந்தது. திருச்சி மாவட்டம் ஆலம்பாக்கத்தில் உள்ள கைலாசநாதர் கோயிலை தந்திவர்மன் கட்டியதாகவும் அங்கு ஒரு ஏரி வெட்டி தனது பட்டப்பெயர்களில் ஒன்றான மாற்பிடுகு என்ற பெயருடன் தொடர்புடைய மாற்பிடுகு ஏரி என பெயரிட்டதாகவும் சில வரலாற்று ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன.
இது நீர் மேலாண்மையில் தந்திவர்மன் காட்டிய அக்கறைக்கும் அவன் மக்களுக்குச் செய்த நன்மைகளுக்கும் மற்றொரு சான்றாகும். கோவில் பராமரிப்பு மற்றும் நிதியளிப்பு தந்திவர்மன் சமயப்பற்றிலும் சிறந்து விளங்கினான். சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் தந்திவர்மனின் கல்வெட்டு ஒன்று உள்ளது. இது கோயிலுக்கு நிலதானம் செய்ததை பற்றி குறிப்பிடுகிறது. திருவெள்ளறையில் உள்ள புண்டரீகாட்சன் பெருமாள் கோயில் குறித்த கல்வெட்டுகளும் தந்திவர்மன் காலத்தை சேர்ந்தவை. இந்த ஆலயத்தில் உள்ள இரண்டு குடைவரை கோயில்களில் இரண்டு கல்வெட்டுகள் இரண்டாம் நந்திவர்மனின் காலத்தையும் மற்றொன்று தந்திவர்மனின் காலத்தையும், அதாவது கிபி எழுநூற்று தொன்னூற்று ஆறு முதல் எண்ணூற்று நாற்பத்தேழு வரையான காலத்தை சேர்ந்தவை. இது பல்லவ மன்னர்கள் கோவில்களின் மேம்பாட்டிற்கும் பராமரிப்பிற்கும் முக்கியத்துவம் அளித்ததைக் காட்டுகிறது. ஏற்கனவே கட்டப்பட்ட கோயில்களுக்கு அவர் அளித்த ஆதரவும் புதிய கட்டுமானங்களுக்கு அவர் அளித்த ஊக்கமும் குறிப்பிடத்தக்கது. திருவெள்ளறை புண்டரீகாட்சன் பெருமாள் கோயில். இந்த கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. தந்திவர்மனின் ஆட்சிக்கால கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. ஆலம்பாக்கம் கைலாசநாதர் கோயில். சில ஆதாரங்களின்படி தந்திவர்மன் இந்த கோயிலை கட்டியிருக்கலாம். தஞ்சை பெரிய கோவிலில் தந்திவர்மனின் கல்வெட்டு பிற்கால சோழ பேரரசர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலின் மண்டபச் சுவரில் தந்திவர்மனின் கல்வெட்டின் ஒரு பகுதி காணப்படுகிறது. இது கிரந்த எழுத்துக்களில் எழுதப்பட்ட இருவரி கல்வெட்டாகும். இது ராஜராஜ சோழன் தனது கட்டிடப் பணிகளின் போது அருகிலிருந்த பழமையான பிரம்மக்குட்டம் போன்ற கோயில்களின் இடிபாடுகளை பயன்படுத்தியிருக்கலாம் என்பதை காட்டுகிறது. இந்த கல்வெட்டு தந்திவர்மனின் காலத்தில் ஒரு பிரம்மக்குட்டம் கோயில் இருந்ததற்கான சான்றாக அமைகிறது. தந்திவர்மனின் பட்டப்பெயர்கள். தந்திவர்மனுக்கு மாற்பிடுகு, கோவிசய தந்தி விக்ரமவர்மன் மற்றும் வைரமேகன் போன்ற பட்டப்பெயர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. மாற்பிடுகு என்ற பட்டப்பெயர் திருவெள்ளறை ஸ்வஸ்திக் கிணற்றுடன் தொடர்புடையது. அந்த கிணற்றின் பிரம்மாண்டமான கட்டுமானத்தை குறிக்கும் வகையில் இந்த பெயர் அமைந்திருக்கலாம். மேலும் அவரது ஆட்சி பல போர்களையும் சவால்களையும் கண்டதால் மாற்பிடுகு என்பது எதிரிகளை துவம்சம் செய்யும் வலிமையை குறிப்பதாகவும் இருக்கலாம். ஒரு போராளியின் ஆட்சி. மொத்தத்தில் தந்திவர்மனின் ஆட்சி பல்லவ பேரரசின் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். அவர் நீண்ட காலம் ஆட்சி செய்தாலும் அவருடைய ஆட்சிக்காலம் பெரும்பாலும் ராஷ்டிரகூடர்கள், பாண்டியர்கள் மற்றும் தெலுங்கு சோழர்களுடனான தொடர்ச்சியான மோதல்களாலேயே அமைந்திருந்தது.
இத்தகைய சவால்களுக்கு மத்தியிலும் தந்திவர்மன் தனது ராஜ்யத்தை நிலைநிறுத்தவும் கலை மற்றும் சமய வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கவும் முயற்சி செய்தார். அவருடைய மகன் மூன்றாம் நந்திவர்மன் அவரது ஆட்சிக் காலத்தில் இழந்த நிலப்பரப்புகளை மீட்டெடுத்து பல்லவ பேரரசுக்கு ஒரு புதிய புத்துயிர் ஊட்டினார். தந்திவர்மனின் கதை ஒரு பேரரசின் வீழ்ச்சியையும் அதற்குப் பின் மீட்சியையும் உள்ளடக்கிய ஒரு போராளியின் கதையாகவே வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் Subscribe செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.